கிளை ஒருங்கிணைப்பாளர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வழக்கிற்கேற்ப தினமும் சென்னையில் ஏறத்தாழ 300 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார். சமீபத்தில் தமிழ்நாடு அரசால் நடத்தப்பெற்ற வள்ளலார் முப்பெரும் விழாவில் சன்மார்க்க சான்றோன் என்ற விருதை தமிழக அரசு திரு முருகவேல் அவர்களுக்கு அளித்து கௌரவப்படுத்தியுள்ளது.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப
திரு AR முருகவேல் அவர்களுக்கு பரம்பொருள் சமூக சேவை விருது வழங்கி கௌரவிப்பதில் பரம்பொருள் அறக்கட்டளை இறை உணர்வு பெறுகிறது.
முதல்ல அதை எடுத்துக்க. நல்லா ஒரு கிளாப் பண்ணிடலாம் அண்ணனுக்கு. இந்த மாதிரியான மனிதர்கள்லாம் இருக்கிறதுனால தான் உண்மையாவே இன்னும் நாட்டுல மழை பெய்யுது. மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவங்களும் தான் குடும்பம், தான் பொண்டாட்டி, தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்தாங்கன்னா இந்த உலகம் நன்றாக இருக்காது. இந்த மாதிரி சமூக சேவர்களை பாராட்டுவதில் பரம்பொருள் அறக்கட்டளை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. நல்லா ஒரு கிளாப் பண்ணிடலாம் அண்ணனுக்கு. சிறப்பா செய்யுங்க, சிறப்பா. கணவன் மனைவி இரண்டு பேரும் இணைந்து இந்த சமூக சேவை பண்ணியிருக்காங்க. சோ சக்தி சிவன் ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு கிளாப் பண்ணிடலாம். குருகடாட்சம். வாழ்த்துவது நம் கடமை, வாழ்த்தட்டும் தலைமுறை. குருகடாட்சம். நன்றிமா, நன்றிமா. அடுத்து.